Hi friends, Baakiyalakshmi upcoming episode என்னன்னு பார்க்கலாம். கோபி அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாரு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியா தான் அப்படின்னு ராதிகாட்ட சொல்லி அழுகுறாங்க. விடுங்கங்க, இதை பற்றி இப்போ பேசிகிட்டே இருப்பீங்களா? இல்லை ராதிகா போச்சு, எங்கள் அப்பா போயிட்டாரு, இப்போ எங்கள் அம்மா என் மேலே பாசம் இல்லாமல் இருக்காங்க, எல்லாமே அந்த பாக்கியா தான் பாக்கியா தான் தூக்கத்தில் கூட இந்த பாக்கியா பாக்கியாங்கிறாங்க. ஆல்ரெடி பாக்கியா என்ன பண்ணாங்க, உங்களுக்கு சந்தோஷம் நான் டைவர்ஸ் கொடுக்குறது தானே அப்படின்னு டைவர்ஸே கொடுத்துட்டாங்க. போடா நாயே அப்படின்னு பிச்சை போடுற மாதிரி போட்டுட்டாங்க. இன்னமும் வெறி கொண்ட வேங்கை மாதிரி அப்படியே ஏன் பின்னாடி துரத்தி துரத்தி அடிக்கிறான்னு தெரியல. எப்போ தான் அந்த கோபி புத்தி வரப்போகுதுன்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் வந்து வீட்டில் கலாட்டா பண்ணிட்டு தான் இருக்காங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா அங்கே இளவு எல்லாம் முடிஞ்சு தூக்கி எல்லா காரியமும் பாக்கியா பண்ணிடுறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பிரச்சனை பண்ணுறதுக்குனே வராரு கோபி. வந்துட்டு இனியா பார்த்து அழுகுறாரு. அம்மா அப்பா போயிட்டாரு, தாத்தா போயிட்டாருமா அப்படின்னு. அந்த பிள்ளையும் பார்த்தீங்கன்னா அப்பா மேலே பாசம் இல்லையா, பாசம் இருக்குது இல்லையா, அதனால அப்பா தாத்தா ஞாபகமாக வருது பாப்பா, எனக்கு அப்படியே தாத்தா ஞாபகம் தூங்க முடியல அப்படின்னு அழுக. இங்கே பிள்ளைங்க அழுக, எல்லாம் அழுகுறாங்க. அம்மான்னு போய் அம்மாவை தொட போறாரு, போடா அப்படின்னு விரட்டி விட்டுறாங்க. இதே மாதிரி தான் ராதிகா அம்மாவும் சம்மந்தி அப்படின்னு வந்து அழுகுது. போடி அப்படின்னு சொல்லி உன் என்னை கொண்டு ஜெயிலில் வச்ச இப்போ என்னடி சம்மந்தி, எவ்வளோ பெரிய ஆளுங்க, நாடகதாரிங்க, பயங்கரமாக இப்படி உங்கள் மாப்பிள்ளை உங்கள் அப்பா போயிட்டாரே, உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் அப்படி அனுப்பிட்டாங்கன்னு அழுகையிலோட கொஞ்சம் ஜூசகமாக அழுகிறது. அப்பா பாப்பா அந்த ராதியோட அம்மா இருக்கே செம்ம கில்லாடின்னு சொல்லலாம். கோபி வந்து அம்மா வந்து கெஞ்சுறாரு, அம்மா அம்மா நீங்கள் கவலைப்படாதம்மா நான் இருக்கேம்மாண்டு கையை எடுறா போடா, நீ யாருடா யாரா, எனக்கு மயன்லாம் இல்லை, வீட்டை விட்டு போறியா என்ன அப்படின்னு மறுபடியும் அதே கோபத்தோட உச்சாணி கொம்புல தான் இருக்காங்க ஈஸ்வரி. பரவாயில்லைங்க, சூப்பர்னு சொல்லலாம். இங்கே என்ன பண்ணுறாரு கோபி அழுதுகிட்டே சரின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ அம்மா கோபத்தில் இருக்காங்க, அப்புறம் பேசுவோம் அப்படின்னு இறங்கல. பாக்கி அங்கிட்டு வர்றாங்க. பார்த்துட்டு ஏய் உனக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சா போதுமா, எங்கள் அப்பாவை தூக்கி தின்னுட்ட, இப்போ எங்கள் அம்மாவே என் கூட பேசக்கூடாதுன்னு பண்ணிட்ட, என் பிள்ளையில என்கிட்ட வந்து பிரிச்சுட்ட, நீ நல்லா இருப்பியாடி, நீ பாரு, நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா. கரெக்டாக அவர் வந்து அந்த பழனிசாமியோட இந்த லேம்ப் போஸ்டோட இணைச்சி வச்சு பேசுகிறாரு. பாக்கி அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசுகிறானே கூமுட்ட, இப்போவும் நம்ம பேசி பேசி நமக்கு தான் வாய் வலிக்குது அப்படின்ட்டு கையை அப்படி தூக்குறாங்க. ஒன்றுமே பேசாம வச்சு போயா உங்ககிட்ட நான் எவ்வளோதான் உன்னை நான் பேசுறது, பேசி பேசி எனக்கு தான் வாய் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இப்படி திரும்ப போகிறாங்க. ஏய் நீ என்ன பண்ணுறேன்னு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, எல்லாத்தையும் அமுக்கிக்க பார்க்குறீல, எங்கள் அப்பாவோட சொத்து எக்கச்சக்கம் இருக்குது, எல்லாத்தையும் நீனே அமுக்க பார்க்குறியா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஈஸ்வர் இருந்துட்டு டேய் என்னடா இன்னும் நின்றுட்டு இருக்க, போறியா இல்லையா அப்படின்ட்டு பாக்கியா நீ உள்ள வாமா அப்படிங்கிறாங்க. பாக்கியா உள்ளே போயிடறாங்க. கோபி வெளியில ஆத்திரத்தோட போறாரு. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு செம்ம காண்டில் இருக்காங்க கோபி. அடுத்து எல்லாரும் அதே நினப்பில் இருக்காங்க. சாப்பாடு தண்ணி இல்லாமல் சும்மா பேருக்கு ஏதோ சாப்பிட்றாங்க. எல்லாம் உட்காந்து ஓன்னு அழுதுட்டு இருக்காங்க. பிறந்த நாள் ஒரு நாள் கூட முடியலையே, இப்படி போயிட்டாரே அப்படின்னு அழுகுறாங்க. பிறந்த நாளுக்கு வந்த கிஃப்ட்டை பூரா அப்படி அப்படியே மூலையில் போட்டு வச்சிருக்காங்க. ஒன்றுன்னா எல்லாத்தையும் எடுத்து இனியா பார்த்துட்டு இருக்கு. குழந்தை நிலா பாப்பா தான் பார்க்குது. பார்த்தா எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஐயோ நீங்கள் வாங்கிட்டு வந்த உங்களுக்கு வந்த பொருள் கிஃப்ட்டை பூரா நீங்கள் பார்க்க கூட இல்லையே அப்படின்னு அழுது புலம்புறாங்க ஈஸ்வரி. அப்போ தான் பாக்கியாவுக்கு ஒரு நினப்பு வருது. ஒரு பாக்கியாவை தனியாக கூப்பிடுறாங்க பிறந்தநாள் முடிஞ்ச கையோட. பாக்கியா இங்கே வாமா அப்படின்ட்டு. என்ன மாமா அப்படிங்கல, எல்லாரும் எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தீங்கம்மா, ஊரில் நிறைய பேர் கொடுத்தாங்க, ஆனால் உனக்காக நான் ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. என்ன மாமா இது அப்படிங்கல, கிஃப்ட்டை நீ பிரித்து பார்த்துக்கோ, ஆனால் இப்போ பிரிக்காதம்மா, பிரிக்க வேண்டிய சூழ்நிலை வரும், ஆனால் ஏன் முன்னாடி என் கண்ணு முன்னாடி பிரிக்காத, நான் இல்லாதப்ப உடனே டக்குன்னு நீ அதை பிரித்து பார்க்குற, நான் எப்போ உன் கண்ணு முன்னாடி இல்லாமல் இருக்கிறனோ அப்போ நீ பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரி மாமா நான் இப்போ வெளியில் போய் பிரித்து பார்க்கட்டா அப்படிங்கிறாங்க. ஏன் வெளியில்? ஆமாம் அப்பா நீங்கள் கண்ணு முன்னாடி இங்கே தானே இருப்பீங்க, இருக்க மாட்டீங்கல்ல அப்படிங்கிறாங்க. கிறுக்கு, நான் இதை சொல்லலம்மா, நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க பாக்கியா. உடனே அப்படியே மாமா நீங்கள் என் கண்ணு முன்னாடி நீ பிரிக்காத, நான் உன் கண்ணு முன்னாடி என்னைக்கு மறையிறனோ அப்போ பிரின்னு சொன்னாரே அப்படின்ட்டு வேக வேகமாக எந்திரிக்கிறாங்க. என்னமாச்சு என்னமாச்சுன்னு அப்படியே பசங்க 3 பேரும் துடிக்கிறாங்க. ஓடி போய் அந்த கிஃப்டெல்லாம் எடுத்து எடுத்து தள்ளி விடுறாங்க. அப்படியே மாமா கொடுத்த கிஃப்ட்டு அந்த இறந்ததுனால அப்படியே எல்லாமே கோலும் தாறுமாறாக கிடக்குது. அப்படி துக்க செய்தி நடந்ததுனால அந்த கிஃப்டெல்லாம் ஒழுங்காக பத்திரப்படுத்த கூட முடியல, தாறுமாறாக கிடக்குது. ஓடி போய் தாத்தா கொடுத்தது மாமனார் கொடுத்ததை கரெக்டாக எடுக்கிறாங்க. அது கொஞ்சம் தனியாகவே தான் வச்சுருந்துருக்காங்க. பரவாயில்ல அப்பாடா அலமாரியில் அது உள்ளுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்னமோ எதுன்னு வேக வேகமாக பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாக்கியா அப்படிங்கல, இது மாமா எனக்காக கொடுத்தாரு. என்னம்மா சொல்கிற, தனியாக கொடுத்தாரு, இது நான் உன் கண்ணை விட்டு மறையிறப்ப இதை படிச்சு பாரு, இதை பிரித்து பாரு அப்படின்னு சொன்னார். என்ன இருக்க போகுது அப்படின்னு தெரியலையே, என்ன இருக்கும், ஏதாவது தோடு வச்சிருப்பாரா இல்லை நகை வச்சிருப்பாரா அப்படின்னு செல்வி கேட்கல. ஏய் பணங்காசு நகைக்கு ஆசைப்படுறவளா என் மருமக, அது இருக்காது, வேற ஏதாவது இருக்கும் பாருமா அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. உடனே என்னன்னு பிரித்து பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள லெட்டர் இருக்குது, லெட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா பத்திரம் மாதிரி அப்படியே மடிச்சு கிடிச்சிருக்கு. அந்த பத்திரத்தில் எழுதியிருக்காருங்க. அப்படி தான் ஒரு பெத்த தகப்பன் கூட அப்படி எழுதியிருக்க மாட்டாங்க. பாக்கியா பற்றி அவ்வளோ உயர்வு எழுதியிருக்காரு. எனக்கு தாய் மாதிரி மொத்தத்தில் பாக்கியா இல்லைன்னா எங்களுக்கு, எங்கள் ஈஸ்வரிக்கும் எனக்கும், அவள் இல்லைன்னா நாங்கள் வாழ்க்கையே இல்லை. என் புள்ள நடுத்தருவில் அம்போன்னு விட்டுட்டு போனான். ஆனால் அந்த அந்த நேரத்தில் கூட என் பேர பிள்ளைங்க, என் பேர பிள்ளைகளுக்கு வந்த மருமகளுங்க, பேரன் பேத்தின்னு எல்லாத்தையும் ஆலமரம் மாதிரி இருந்து தாக்குனது, காத்துக்கிட்டது, தாங்கி பிடிச்சது எல்லாம் என் மருமக. என் மருமகன்னு சொன்னால் கூட என் நாக்களி போயிடும். என் மக பாக்கியா தான். அதனால அவளுக்கு தான் நான் எல்லாமே, என்னோட சொத்து, அசைகிற சொத்து, அசையா சொத்து எல்லாமே பாக்கியாவுக்கு தான். இது என்னோட சுய நினைவில் எழுதுனது. நான் என்னை யாரும் கட்டாயப்படுத்தலை. இந்த சொத்து பூராமே முழுக்க முழுக்க என்னோட சொந்தத்தில் உழைப்பில் வந்தது. இது எல்லாமே என் மருமகளுக்கு தான் சேரும். இது யார் வந்து ஏன் யார் என் பையன் கோபி வந்து கேட்டாலோ இல்லை என் பேர பசங்களை கேட்டாலோ யாருக்கும் நான் இது சம்மதிக்கலை, தர முடியாது. யார் இது எந்த வக்கீல் படித்தாலும் சரி, எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சரி, இந்த சொத்து முறாமே எல்லாமே என் மருமக பாக்கியாவுக்கு தான். பாக்கியாவாக பார்த்து அந்த 3 பசங்களுக்கும் கொடுக்குறத வச்சு யார் வேணாலும் வச்சுக்கலாம், அவ்வளவுதான். மற்றபடி வேறு யாருக்குமே இது இல்லை இல்லைன்னு எழுதி ஆணித்தரமாக எழுதியிருக்காங்க. பாக்கியா, நான் கண்டிப்பாக அதை சொல்கிறத நீ வச்சுக்கணும். நீ தானம் தர்மம் பண்ணிட்டு சும்மா இருந்துடாத. நான் சொல்லிட்டேன், கோபி வந்து திட்டுறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொத்துக்களை தூக்கி கொடுத்துறாதம்மா, இது உன் மாமனார் மேலே சத்தியம் அப்படின்னு எழுதி வச்சிடுறாரு.
அப்படியே அதை கேட்டோன்னே கோபி பின்னாடியே வந்து கேட்டுட்டு இருக்காரு என்ன பண்ணுறாங்கன்னு. அதை பார்த்துட்டு இடி விழுந்த மாதிரி உட்காராரு. எல்லா சொத்தையும் இவளுக்கே எழுதி வச்சுட்டாங்களே அப்படின்ட்டு, இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கத்துறாங்க. எல்லாரும் பார்க்குறாங்க. அடச்சி நாயே என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னை தான் பெத்த பிள்ளை இல்லைன்ட்டு போடா அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி விரட்டுறாங்க ஈஸ்வரி. அம்மா நான் விட மாட்டேன், கேஸ் போடுவேன், கோர்ட்டுக்கு போவேன், போடா போடா, நீலாம் திருந்தாத ஜென்மம் தானே அப்படின்னு அடிச்சு விரட்டுறாங்க. ராதிகா வந்துட்டு வா வா வேகமாக வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. ஏங்க இங்கே வர்றீங்க, நான் தான் வராதுன்னு சொன்னேன், நமக்காக அப்படி ஒரு மதிப்பு கொடுத்தது அவர் தான், உங்கள் அப்பா தான், அவரே இல்லை, அவர் போனதுக்கப்புறம் இங்கே வரீங்க வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேஸ் போட்டு பார்த்துக்கலாம் வாங்க. ராதிகா நெசமாவா, நான் உங்களுக்கு துணை அனுப்பேன் வாங்க அப்படின்னு சொல்லி அப்போதைக்கு கோபிக்கு ஆறுதல் சொல்கிறக்காண்டி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன்னா ராதிகா பொறுத்த வரைக்கும் சொத்து சுகத்துலலாம் ஆசை இல்லை. கோபி மேலே அடுத்த புருஷன் தெரியாமல் தான் விரும்பினாங்க. இந்த கோபி தான் ரெண்டு பக்கத்து கபட நாடகம் ஆடிட்டாருன்னு தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா அழுகுறாங்க, ஈஸ்வரி அழுகுறாங்க. எங்கள் மாமனார் இவ்வளோ பாசமாக எழுதி வச்சிருக்காரு அப்படின்ட்டு, பாக்கியா நீ இதை மறுக்காத, நாளைக்கே முறைப்படி போய் இதை உன் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. ஐயோ எனக்கு மாமனாரே போயிட்டாரு, இந்த சொத்து தேவையா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இது என் புருஷனோட ஆசை, நீ மாட்டேன்னா சொல்லக்கூடாது, என்ன நினச்சிட்டு இருக்க, சத்தியம் பண்ணியிருக்காரு, அவர் ஆன்மா சாந்தி அடையணுமா வேண்டாமா அப்படின்னு சொன்னோன்னா கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நீ என் புள்ளடி, உன்னை நாங்கள் தவிக்க விடுவோமா அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோபி மறுபடியும் கோர்ட்டில் கேஸு ஈசுன்னு அலைவாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொறுத்திருந்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.